சமீபத்தில் வேட்டையன் படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிளாக மனசிலாயோ சாங் வந்து ரிலீஸ் ஆகிருந்தது. அந்த சாங் ரிலீஸ் ஆன உடனே எல்லாரும் அந்த பாடலுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. நிறைய பேர் வந்து அந்த பாடலை வச்சு ரீல்ஸ்லாம் பண்ணி வெளியிட்டுட்டு இருந்தாங்க. இப்போது நடிகர் நடிகைகள் கூட அந்த பாடலுக்கு ரீல்ஸ் பண்ணி வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. சீரியல் நடிகை லட்சுமி வந்து அந்த பாடலுக்கு ரீல்ஸ் பண்ணி வெளியிட்டிருந்தாங்க. லட்சுமி வந்து தலைவரோட தீவிரமான ரசிகை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தலைவர் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னபோது ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தது இல்லையா? அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பதிலடி கொடுத்த ஒரு நடிகை, முதல் நடிகை அப்படின்னா அது லட்சுமியாக தான் இருக்கும். அந்தளவுக்கு தலைவரோட தீவிரமான ரசிகை. அவங்க வந்து இப்போது இந்த மனசிலாயோ சாங்கை ரீல்ஸ் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதுவும் வைரல் ஆகிட்டுருக்கு. மனசிலாயோ சாங் வந்து மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. எல்லாரையும் மகிழ்விக்கக்கூடிய, எல்லாரையும் வைபாக்கக்கூடிய ஒரு பாடலாகவும் மனசிலாயோ பாடல் அமைஞ்சிருக்கு. 73 வயசில் எல்லாரையும் உற்சாகப்படுத்தி குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிறார் ஒரு மனுஷன் அப்படின்னா அதுக்கு மேலே என்னங்க வேணும்? தலைவர் என்றைக்குமே நிரந்தரம் தான்.